இந்த இந்த அம்மா அம்மாவுடைய தான் காயங்களுக்கு ஆளாகி கொல்லப்பட்ட குழந்தையினுடைய தாய் இங்க இருக்கிறாங்க ஒவ்வொரு குடும்பத்துக்கு பின்னாடி இருக்கு இவங்களுக்கு யாரும் குரல் கொடுக்க மாட்டீங்கன்னு நினைச்சீங்க குரல் அற்றவர்களின் குரலாக தமிழக வெற்றி கடகத்தினுடைய தலைவர் வெற்றி தலைவர் தளபதி அவர்களின் உரை இது திருப்பவனம் மடப்புரம் அஜித் குமார் அவர்கள் ஒரு சாதாரண ஒரு எளிய குடும்பத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் அந்த சாதாரண குடும்பத்துக்கு நடந்த அந்த கொடுமைக்கு சிஎம் அவர்கள் சாரி சொன்னாங்க தப்பு இல்ல இப்ப அதோட சேர்த்து இதையும் கொஞ்சம் பண்ணிருங்க சிஎம் சார் உங்களுடைய ஆட்சி காலத்துல இதே மாதிரி போலீஸ் விசாரணையில் இருபத்தி நாலு பேர் இறந்து போயிருக்காங்க தயவு செஞ்சு சாரி சொல்லிருங்க அஜித் குமார் அவர்கள் குடும்பத்துக்கு நீங்க கொடுத்த நிவாரணம் மாதிரி இந்த இருபத்தி நாலு பேர் குடும்பத்துக்கும் நீங்க நிவாரணம் கொடுத்தீங்களா செஞ்சு நிவாரணம் அந்த நிவாரணத்தையும் கொடுத்துருங்க சாத்தான்குளம் ஜபராஜ் அந்த கேஸ் வந்து சிபிஐக்கு மாத்தினப்போ இது தமிழ்நாட்டோட காவல்துறைக்கு அவமானம் சொன்னீங்க இன்னைக்கு நீங்க உத்தரவிட்டதுக்கு பேர் என்னங்க சார் அதே தானே அன்னைக்கு நீங்க சொன்னதும்

அந்த பயத்துல நீங்க ஒன்றியத்தோட ஆட்சிக்கு பின்னாடி நீங்க போய் ஒளிஞ்சிக்கிறதுக்கு காரணம் இன்னும் உங்களோட ஆட்சியில் இன்னும் எத்தனை அட்ராசிட்டிஸ் அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல இருந்து இன்னைக்கு அஜித் குமார் அவர்கள் கேஸ் வரைக்கும் எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு உங்க கவர்மெண்ட் கேள்வி கேட்டு இருக்கு எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு கேள்வி கேட்கணும்னா அப்புறம் நீங்க எதுக்குங்க சார் உங்க ஆட்சி எதுக்குங்க சார் நீங்க உட்கார்ந்து அந்த சி எம் பதவி எதுக்குங்க சார் எப்படி கேள்வி கேட்டாலும் உங்க கிட்ட இருந்து எந்த பதிலும் வர போறதில்லை ஏன்னா இருந்தா தானே வரும் மேக்சிமம் உங்க கிட்ட இருந்து வர பதில் சாரிமா தெரியாம நடந்துருச்சுமா இல்லனா நடக்க கூடாதது நடந்துருச்சுமா சாரிமா அவ்வளவுதானே இந்த வெற்று விளம்பர மாடல் திமுக சர்க்கார் இப்போ சாரிமா மாடல் சர்க்காரா மாறிடுச்சு இப்படி இருக்கிற இந்த கவர்மெண்ட் இந்த ஆட்சியை விட்டு போறதுக்குள்ள நீங்க செஞ்ச எல்லா தப்புக்கும் பரிகாரமா சட்டம் ஒழுங்கு ஆகணும் இல்லைன்னா மக்களோட மக்களா ஒன்னா நின்று உங்களை சரி செய்ய வைப்போம் டிவி கே சார்பா அதுக்கு உண்டான அத்தனை போராட்டங்களும் எடுத்து நடத்தப்படும் you நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் அஜித் குமாருக்கு நீதி வேண்டும் அஜித் குமாருக்கு நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் நீதி வேண்டும் அனைவருக்கும் நீதி வேண்டும் வேண்டாம்